இம்மானுவேல் சேகரனின் நினைவு தினத்தை ஒட்டி பரமக்குடியில் அவரது நினைவிடத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இம்மானுவேல் சேகரனின் 68வது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் அவரது நினைவிடத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இம்மானுவேலின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இம்மானுவேல் சேகரனின் நினைவு தினத்தை ஒட்டி பரமக்குடியில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் கடைகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு வெறிச்சோடி காணப்பட்டன. இதேபோல் நெல்லை வண்ணாரப்பேட்டை காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இம்மானுவேலின் திருவுருவப் படத்திற்கு மாநகர் மாவட்ட தலைவர் சந்திரபாண்டியன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.